நாட்டுக்கு தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் இந்தியா. தமிழர் வரலாறு கலைப்பதிவுகள் பாடத்திட்டத்திலிருந்து நீக்கப்படவில்லை, பிரதமர் தெரிவிப்பு. ஜப்பானின் வைத்திய குழுவினர் இலங்கைக்கு வருகை. நிவாரண பணிக்கு இடையூறு, மன்னிப்பு கோரினார் சஜித் பிரேமதாச. டித்வா புயல் காரணமாக பாரியளவில் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு சாகர்பந்து நடவடிக்கை மூலம் இந்தியா தொடர்ச்சியான ஆதரவை வழங்கி வருகின்றது. அதற்குமைய மேலும் நிவாரண உதவிகளுடன் சி செவன்டீன் விமானம் நேற்று இரவு இலங்கையை வந்தடைந்தது. குறித்த விமானத்தினூடாக பெய்லி பாலம் ஒன்றும் ஐநூறு நீர் சுத்திகரிப்பு சாதனங்களும் விநியோகிக்கப்பட்டுள்ளன. டித்வா புயலினால் போக்குவரத்து முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கும் பகுதிகளுக்கு இடையிலான வீதி இணைப்புகளை மீளமைக்க இந்த பாலம் உதவும் என குறிப்பிடப்படுகின்றது. வரலாறு மற்றும் சித்திரக்கலை ஆகிய பாடங்களிலிருந்து தமிழர்களின் வரலாறு மற்றும் கலைப்படைப்புகள் குறித்த விடயங்கள் நீக்கப்படவில்லை என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் பத்மநாதன் சத்தியலிங்கம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோரின் கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். இதன்போது மேலும் விளக்கமளித்த பிரதமர், யாழ்ப்பாண மாவட்டத்தின் எழுவைத்தீவில் இரண்டு பாடசாலைகள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த பாடசாலைகள் பரீட்சை நிலையங்களாக பயன்படுத்தப்படவில்லை. இந்த பாடசாலைகளின் மாணவர்கள் சாதாரண தர பரீட்சைக்காக காரைதீவில் அமைந்துள்ள சென்ட் அந்தோனிஸ் கல்லூரியின் பரீட்சை நிலையத்திலேயே தோற்றுகின்றனர். எழுவைத்தீவில் உள்ள பாடசாலைகளில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்த எண்ணிக்கையாக இருப்பதனால் அவை பரீட்சை நிலையங்களாக பேணப்படவில்லை. புள்ளி விவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பத்து மாணவர்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எட்டு மாணவர்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐந்து மாணவர்களுமே சாதாரண தர பரீட்சைக்காக விண்ணப்பித்துள்ளனர். எனவே இந்த பாடசாலைகள் பரீட்சை நிலையங்களாக பயன்படுத்தப்படாமல் மிக அண்மையில் உள்ள பரீட்சை நிலையத்துக்கு மாணவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அந்த மாணவர்களுக்கு காரைதீவில் அமைந்துள்ள பரீட்சை நிலையத்துக்கு செல்ல தேவையான போக்குவரத்து வசதிகள் குறித்தும் நாம் கவனம் செலுத்துகின்றோம். அதேபோல் தற்போது நடைமுறையில் உள்ள வரலாற்று பாடத்தில் தமிழ் மன்னர்கள் குறித்து உள்ளடக்கப்பட்டுள்ளது. பத்தாம் தரத்தின் ஏழாவது பாடத்தில் அதற்கென ஓர் அத்தியாயம் ஒதுக்கப்பட்டுள்ள அதேவேளை பத்தாம் தரத்தின் பத்தாவது பாடத்தில் யாழ்ப்பாண ராச்சியம் பற்றிய ஓர் அத்தியாயமும் சேர்க்கப்பட்டுள்ளது. அதில் சங்கிலி மன்னன் ஆட்சி செய்த காலம் குறித்தும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி மறுசீரமைப்பின் கீழ் நாம் தற்போது ஆறாம் ஆண்டுக்கான வரலாறு பற்றிய புதிய பாடத்திட்டங்களை தயாரித்துள்ளதுடன் அதில் சங்கிலி ராச்சியத்தின் படமும் சேர்க்கப்பட்டுள்ளது.
தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரண பணிகளுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஜப்பானின் வெளிநாட்டு உதவி முகவரகமானது மருத்துவ குழு ஒன்றை இலங்கைக்கு அனுப்பி வைத்துள்ளது. சுமார் முப்பது உறுப்பினர்களை கொண்ட இந்த மருத்துவ குழுவினர் நேற்று டோக்கியோவில் உள்ள ஹனேடா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டனர். ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் பிவிதுரு ஜனகுமாரசிங்கம் மற்றும் ஜப்பானிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவரத்தின் அதிகாரிகள் வழி அனுப்பி வைப்பதற்காக விமான நிலையத்துக்கு வருகை தந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர், எங்களுக்கு தேவைப்படும் நேரத்திலும் தேவைப்படும் இடத்திலும் நீங்கள் முன்வந்து உதவிய விதத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்று குறிப்பிட்டார். மருத்துவ குழுவின் தலைவரான இவாசே கிச்சிசிரோ தெரிவிக்கையில், சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு எனது மனமார்ந்த ஆதரவை வழங்க நாங்கள் விரும்புகின்றோம் என்றார். கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சிலாபம் நகரில் சிகிச்சை அளிப்பதற்காக இந்த குழுவினர் சுமார் இரண்டு வாரங்கள் தங்கியிருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளும் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக இவாச கிச்சிசிரோ சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. கண்டி மாநகர சபை வளாகத்தில் தன்னார்வர்களால் நடாத்தப்பட்ட வெள்ள நிவாரண மையத்துக்கு இடையூறு விளைவித்த மாநகர சபை உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான பிரேமதாசா தனது எக்ஸ் சமூக ஊடக பதிவில் இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதுடன் இந்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கோருவதாகவும் தெரிவித்தார். கண்டி மாவட்டத்தின் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ தன்னார்வலர்கள் குழு மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு சபை உறுப்பினர்களின் மோசமான நடத்தை மற்றும் தேவையற்ற செயல்களால் ஏற்பட்ட இடையூறுக்காக மன்னிப்பு கோருகின்றேன். சமூகங்கள் மனிதாபிமான ஆதரவை நம்பியுள்ள இந்த சமயத்தில் சோமே மற்றும் அவரது தன்னார்வ குழுவின் செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உறுப்பினர்களின் நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் குறிப்பிட்டார். அவசர கால நிவாரண முயற்சிகளை பலவீனப்படுத்தும் எந்தவொரு செயலையும் கட்சி சகித்துக் கொள்ளாது என்று பிரேமதாச தெரிவித்தார். அத்துடன் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். சம்பந்தப்பட்ட மாநகர சபை உறுப்பினர்கள் மீது கட்சி தலைமை கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கண்டி, கேகாலை, மாத்தளை மற்றும் குருநாகல் மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நீட்டித்துள்ளது. நான்கு மாவட்டங்களிலும் உள்ள நாற்பது மாவட்ட செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை நடைமுறையில் உள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பின்படி டிசம்பர் ஆறு தொடக்கம் ஒன்பது வரை மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது பெரும்பாலும் தென் மாகாணத்தை பாதிக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த விஞ்ஞானி கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்தார். ஊடகங்களுக்கு உரையாற்றிய அவர், டிசம்பர் ஒன்பது தொடக்கம் பதிமூன்று வரை மழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது மத்திய மாகாணத்தை பெரும்பாலும் மாத்தளை, பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களை பாதிக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் பின்னர் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் டிசம்பர் பதினாறு தொடக்கம் பத்தொன்பது திகதிகளில் மீண்டும் மழை பெய்யும் என்று மத்திய மாகாணத்தை மீண்டும் பாதிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு பருவமழை காரணமாக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கலாநிதி வசந்த சேனாதீர சுட்டிக்காட்டினார். மேலும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார். டிட்வா சூறாவளிக்கு பின்னர் நிலைமையை மதிப்பிடுவதற்கு நிவாரணம், மீட்பு பணிகள் மற்றும் புனர் நிர்மாண செயற்பாடுகளுக்கான உதவிகளை ஒருங்கிணைப்பதற்கு ராஜதந்திர தூதுக்குழு இருதரப்பு மற்றும் பலதரப்பு அபிவிருத்தி பங்காளிகள் மற்றும் சர்வதேச கடன் வழங்கும் நிறுவனங்களை ஒன்று சேர்த்து நிதியமைச்சு நேற்று உயர்மட்ட நன்கொடையாளர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்தது. மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் திறைசேரியின் செயலாளர் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபோன்சு, உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார ஆகியோர் உட்பட அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள், பிரதமர் அலுவலகம், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு, அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் திறைசேரி திணைக்களம் ஆகியவற்றின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அனர்த்த நிலைமையின் போது அவசரகால நடவடிக்கை முதல் விரிவான நீண்டகால மீள்கட்டமைப்பு திட்டத்தை ஆரம்பிக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்தை வலியுறுத்தி சூறாவளியால் நாட்டின் அனைத்து துறைகளுக்கும் ஏற்பட்ட பாரிய சேதம் குறித்த கண்ணோட்டத்தை திறைசேரி செயலாளர் இதன் போது தெளிவுபடுத்தினார். குறிப்பாக உணவுப் பொருட்கள், நன்கொடைகள், சலுகை நிதி மற்றும் குறுகிய காலம் முதல் மத்திய கால உதவிகள் ஆகியவை போன்ற விரைவான மனிதாபிமான ஆதரவு தொடர்பில் அவர் வலியுறுத்தினார். பொருளாதார துறைகளின் சுருக்கம் மற்றும் உள்நாட்டு கடன் பெறுவதற்கான கட்டுப்பாடுகள் காரணமாக ஏற்படும் தடைகளை கருத்தில் கொண்டு மத்திய வங்கி ஆளுநர் வெளிப்புற நிதி ஆதரவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்.